அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கடந்த மே மாதம் kalvisaalai Tamil பயிலகம் சார்பாக இலக்கண வகுப்பு ஒன்றை நடத்தி வந்தேன். அந்த இலக்கண வகுப்பானது டிசம்பர் மாதம் முடிவடைகின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக புதிய வகுப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு புதிய இலக்கண வகுப்பு ஒன்றை நடத்த இருக்கின்றேன். படித்தவர்கள் படிக்காதவர்கள் யாராக இருந்தாலும் இந்த வகுப்பில் கலந்து கொண்டார்கள் என்றால் அவர்களுக்கு தமிழ் புலமை கண்டிப்பாக ஏற்படும். எட்டு வயதிலிருந்து எண்பது வயது வரைக்கும் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு மாத கட்டணம் ஐநூறு ரூபாய் மட்டும்தான். இந்த வகுப்பானது ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரை நடைபெறும். கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் தொண்ணூற்று ஒன்பது நானூற்று இருபத்தி இரண்டு எண்பத்து நான்கு இருநூற்று அறுபத்து ஒன்பது என்ற புலன எண்ணிற்கு உங்களுடைய பெயர், ஊர், வயது, படிப்பு இவற்றை நீங்கள் அனுப்பி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரங்களையும் அனுப்பிடுவேன். சரிங்களா? ஜனவரி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களை வகுப்பில் சந்திக்கிறேன். சரிங்களா? நன்றி.